ஆனா இந்த சட்டம் 75 வருஷம் இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாவில் வந்திருக்குது. ஆனா இதை பத்தி ஒரு விரிவான ஒரு டிஸ்கஷனே இல்லாம இருக்கு. ஆர்டிகல் 15 சொல்லுது, ஆர்டிகல் 14 சொல்லுது, இந்த நாட்டுல பிறந்தவங்க எல்லாமே சமமானவங்க, உயர்ந்தவனும் கிடையாது தாழ்ந்தவனும் கிடையாதுன்னு சொல்லுது. ஆர்டிகல் 15 சொல்லுது, இந்த நாட்டுல பிறந்த ஆண் பெண் பாகுபாடு பார்க்க கூடாது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு பார்க்க கூடாது, இந்த தெருவுல நீ நடக்கக்கூடாது, இங்க நீ தண்ணி எடுக்கக்கூடாது, எந்த ஒரு பாகுபாடையும் பார்க்க கூடாதுன்னு ஆர்டிகல் 15 சொல்லுது. ஆர்டிகல் 16 சொல்லுது, இந்த நாட்டுல இருக்கிற வேலை வாய்ப்பை எல்லாத்தையும் சமமா பகிர்ந்து தரணும்னு சொல்லுது. ஆர்டிகல் 17 சொல்லுது, தீண்டாமை ஒழிக்கப்பட்டதுன்னு சொல்லுது. ஆர்டிகல் 21A சொல்லுது, இந்த நாட்டுல பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும், அதாவது 6 வயது முதல் 14 வயது வரை சிறார்களுக்கு கட்டாய இலவச கல்வி, தரமான கல்வி தரணும்னு சொல்லுது. ஆர்டிகல் 47, ஆர்டிகல் 39 BNC சொல்லுது, இந்த நாட்டில் இருக்கிற சொத்துக்கள் எல்லா மக்களுக்கும் சமமா பங்கிட்டு தரணும்னு சொல்ல சட்டம் சொல்லுது. ஆர்டிகல் BNC சொல்லுது. ஆர்டிகல் 47 சொல்லுது, இந்த நாட்டுல நல்ல சுகாதாரமான நல்ல மருத்துவத்தை ஏற்படுத்தி கொடுத்து மது இல்லாம இந்த நாட்டை உருவாக்கணும்னு சொல்லி சரத்து சொல்லுது. ஆனா இந்த ஒட்டுமொத்த நாடும் இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தான் இருக்கு. Jai Bhim. November 26 Constitution Day. இந்த நாளில் நம்ம சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வணங்கி, ஏன் இதை சொல்றேன்னா, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த சமூக விடுதலையை, இந்த சமூகத்துக்கு ஒரு விடுதலையை பெற்று தரணும்னா அரசியல் சார்ந்து போவாங்க. ஆனால் தமிழகத்தில் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நம்முடைய எல்லா மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கும்னு சொல்லி தமிழகத்தில் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்தினவர் தான் நம்ம சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர் நம்ம விட்டு பிரிஞ்சு இருக்கிறாரு. அவர் கூட இருந்து நம்ம பயணிச்சதுல நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து இங்கே வருவோம். ஒரு 6 அட்வொகேட்டு என் கூட வந்திருந்தாங்க அன்னைக்கு. ஒரு 10 வருஷம் இருக்கும். அன்னைக்கு எங்கள் எல்லாரையும் நிற்க வச்சு அட்வொகேட்டுங்களை கேட்டார், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எத்தனை சரத்து இருக்குதுப்பா, ஆர்டிக்கல் இருக்குதுப்பான்னு சொல்லி கேட்டார். பெரும்பான்மை அட்வொகேட்டுக்கு யாருக்கும் தெரியல. நான் சும்மா அண்ணங்கிட்ட பேச கேட்டதை, ஏன்னா 390 சரத்துன்னு சொல்லிட்டேன் நான். அப்போ அண்ணன் என்னை கூப்பிட்டு சொன்னாரு, இல்லப்பா 395 சரத்து இருக்குதுப்பா பாபா சாஹேப் ambedkar கான்ஸ்டியூஷன் எழுதும் போதுன்னு சொல்லி எல்லா அட்வொகேட்டுக்கும் சொன்னார். அன்னிலிருந்து இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அண்ணன் எங்களுக்கு எங்கெல்லாம் அவர் வந்து இந்த இந்திய அரசியலமைப்பு சட்ட நாளில் பேசுகிறாரோ அங்கெல்லாம் உட்காந்து நாங்கள் எல்லாத்தையும் கேட்போம். அந்த அடிப்படையில் இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்திருக்கும் நம்முடைய அன்பு சகோதரர் ராபர்ட் அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கும் சகோதரர் பாக்சர் மாநில செயலாளர் திரு அவர்களுக்கும், இது தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திருமதி மரியாதைக்குரிய திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும், மாநில தலைவர் வழக்கறிஞர் பி ஆனந்தன் அவர்களுக்கும், வந்திருக்கிற மாநில நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் என் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் கான்ஸ்டியூஷனை பற்றி பேசுறதுக்கு எல்லா பெரியவர்களும் வந்திருக்கிறாங்க. நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்லி நான் நிறைவு பெறுறேன். பாபா சாஹேப் ambedkar இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் போது ஒரு கார்ட்டூன் படம் போட்டிருப்பாங்க. பாபா சாஹேப் ambedkar இந்த கான்ஸ்டியூஷனை வந்து பொறுமையா எழுதுறாருன்னு சொல்லி நேரு வந்து கையில சாட்டை வச்சிருக்கிற மாதிரி பாபா சாஹேப் ambedkar அதை கான்ஸ்டியூஷன் பொறுமையா எழுதுற மாதிரி ஒரு கார்ட்டூன் படம் போட்டிருப்பாங்க. அதுக்கு பாபா சாஹேப் ambedkar 1949 நவம்பர் 25ஆம் நாள் பாராளுமன்றத்தில் இந்த கான்ஸ்டியூஷனை எழுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பீச் கொடுப்பார் பாபா சாஹேப் ambedkar. அதுல என்ன சொல்றாரு, இந்த நாட்டுல இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நான் எழுதுறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கினேன். அதுக்கு என்ன காரணம்னா, நான் காரணம் இல்லை, அதுக்கு பக்கத்து நாடெல்லாம் எப்படியெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தை எத்தனை நாள்ல எழுதியிருக்கிறாங்கன்றத ஒரு பட்டியல் கொடுக்குறார் பாபா ambedkar. அதுல அமெரிக்காவுக்கு சட்டம் எழுதுறதுக்கு மொத்தம் 4 மாதங்கள் பிடிச்சிருக்குது. அந்த நாட்டுக்கு 4 மாதத்துல அந்த நாட்டுடைய சட்டத்தை எழுதி முடிச்சுட்டாங்க. மொத்தம் 7 ஆர்டிகல் தான் அந்த சட்டத்துல. அதே மாதிரி கனடாவில் 2 வருஷம் 5 மாசம் கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கு மொத்தம் 147 சரத்து அந்த நாட்டுல ஆர்டிகல். அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு 9 வருஷம் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி முடிக்கிறதுக்கு 9 வருஷம் தேவைப்பட்டது. 128 ஆர்டிகல் அந்த நாட்டுல. தென்னாப்பிரிக்காவில் வந்து 1 வருஷம் அந்த நாட்டுடைய சட்டத்தை எழுதி முடிக்கிறதுக்கு தேவைப்பட்டது. 153 ஆர்டிகல் அந்த சட்டத்தில் இருக்குது. இப்ப பாபா சாஹேப் ambedkar என்ன சொல்றாரு, நம்ம இந்த கான்ஸ்டிடியூஷன் எழுதுறதுக்கு நான் எழுதும்போது மொத்தம் 7635 டிஸ்கஷன் பண்ணணும், விவாதங்கள் பண்ணணும்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க இந்தியாவில். அதுல 2475 விவாதங்கள் இந்தியாவில் நடந்திருக்குது. இந்த கான்ஸ்டிடியூஷன் விவாதங்கள் நடந்திருக்குது. இந்த நாட்டில் அமெரிக்காவில், ஆஸ்திரேலியாவில், கனடாவில், சவுத் ஆப்பிரிக்காலாம் சட்டத்தை எழுதி முடிச்சு ஒன்னையும் ஓகேன்னா ஓகே. ஆனா அது மாதிரி இல்லை இந்தியாவில் 7635 விவாதங்கள் நடத்தணும்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுல 2475 விவாதங்கள் நடந்திருக்குது, பாராளுமன்றத்துல டிஸ்கஷன் நடந்திருக்குது. இந்த சட்டத்தை எழுதுறதுக்கு இதுதான் அதிகமா நாள் எடுத்துக்கிச்சு அப்படின்னு பாபா சாஹேப் ambedkar சொல்றார். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த நாடு 1950 நவம்பர் 26ஆம் நாள் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்து குடியரசு நாளா ஆகும். அந்த ஸ்பீச்சில் முக்கியமான விஷயம் என்ன சொல்றாரு, இந்த நாட்டுல ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு ஒரு மதிப்புன்னு அரசியல்ல சமத்துவத்தை கொடுத்துட்டார். ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டுக்கு ஒரு மதிப்பு, எல்லா ஓட்டுக்கும் ஒரே மதிப்பு. ஏழைக்கு போடுற ஓட்டுக்கு ஒரு மதிப்பு, பணக்காரன் போடுற ஓட்டுக்கும் ஒரு மதிப்புன்னு சொல்லி அரசியல்ல உங்களுக்கு சமத்துவத்தை கொடுத்துட்டார். ஆனா சமூகத்துல அந்த நிலைமை இல்லை. சமூகத்துல ஏற்றத்தாழ்வு இருக்குது. பணக்காரனுக்கு ஒரு மரியாதை இருக்குது, ஏழைக்கு ஒரு மரியாதை இருக்குது, மரியாதையே இல்லாம இருக்குது. உயர் ஜாதிக்கு ஒரு மரியாதை இருக்குது, கீழ் ஜாதிக்கு மரியாதையே இல்லாம இருக்குது. இத அரசியல்வாதிகள் கணக்கில் எடுத்துக்கின்னு ஒரு 20 வருஷத்துக்குள்ள இந்த நாட்டுல சமூகத்துல ஏற்றத்தாழ்வை ஒழிக்கணும், பொருளாதார ஏற்றத்தாழ்வை ஒழிச்சு சமத்துவத்தை ஏற்படுத்தணும், மனிதருக்குள்ள சமத்துவத்தை ஏற்படுத்தணும், பொருளாதார சமத்துவத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு பாபா ambedkar சொல்றார். அந்த அப்ப இருக்கிற நேரு பிரதமர் என்ன சொல்றாரு, 5 வருஷத்துல இந்த சமத்துவத்தை நான் ஏற்படுத்துறேன்னு சொல்லி அந்த பாபா சாஹேப் ambedkar எழுதின அரசியலமைப்பு சட்டத்தை ராஜேந்திர பிரசாத், நேரு, வல்லபாய் பட்டேல், ராஜாஜி இவங்க எல்லாருமே அந்த கான்ஸ்டியூஷனை கையில வாங்குறாங்க. ஆனா இன்னைக்கு 75வது இந்த கான்ஸ்டியூஷன் டே கொண்டாடுறோம் நம்ம. இந்த கான்ஸ்டியூஷன் டே கொண்டாடுறோம் நம்ம. இதனுடைய தலைவர்கள் எதுக்காக இந்த சட்டத்தை எழுதுனாங்க, அந்த இலக்கை நம்ம அடைஞ்சிட்டோமா, அந்த இலக்கை கிட்டாவது நம்ம போயிருக்கிறோமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா இந்த நாட்டுல பாபா சாஹேப் ambedkar இந்த கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கு முன்னாடி ஸ்டேட் அண்ட் மைனாரிட்டின்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு. அதுல என்ன சொல்றாரு, ஒரு பஞ்சாயத்து இருக்குது, ஒரு பஞ்சாயத்துல அங்க இருக்கிற நிலம் எக்காரணத்து கொண்டும் பிரைவேட் கையில போகக்கூடாதுன்னு சொல்றார். நிலம் எக்காரணத்து கொண்டும் ஒரு தனி மனிதன் நிலத்தை வாங்கக்கூடாதுன்னு சொல்றார். ரெண்டாவது, தொழில் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு பிரைவேட்காரங்க தொழில் போகக்கூடாது, தொழில் வந்து மக்கள் தொகை அடிப்படையில எல்லாருக்கும் சமமா பங்கிட்டு தரணும்னு சொல்றார். அதே மாதிரி கவர்மெண்ட் வேலை இது எல்லாருமே மக்கள் தொகை அடிப்படையில சமமா பங்கெடுத்து தரணும்னு பாபா ambedkar சொல்றார். இத இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசியில ஆர்டிகல் 39 BNCல கொண்டு வர்றார். ஏன்னா ஒருத்தர் நிலம் வச்சுன்னு இருக்கணும், முதலாளி நிலம் வச்சுன்னு இருப்பாங்க, தொழிலாளி போய் கூலி வேலை செஞ்சு அந்த நிலத்துக்குள்ள போய் ஒழிச்சாங்கன்னா அந்த முதலீடு அந்த முதலாளிக்கு போய் அந்த பணம் சேரும், கூலி இவங்களுக்கு வந்து சேரும். அது வந்து சுதந்திர நாடு கிடையாது, அடிமை நாடுன்றார் பாபா ambedkar. நிலம் எக்காரணத்தை கொண்டோ எல்லாருக்கும் சமமா இருக்கணும்னு சொல்றார் பாபா ambedkar. ஆனா இன்னை வரைக்கும் 75 வருஷம் சுதந்திர இந்தியாவுல சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ இந்த நாட்டில் இருக்கிற சொத்துக்கள் அனைத்து மக்களுக்கும் சமமா பங்கிட்டு தரணும்னு பாபா ambedkar சட்டம் நடைமுறைப்படுத்தாமே இருக்குது. இதை பத்தி கேள்வி கூட கேட்காம இருக்கிறாங்க. சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்தில் இருக்கிற மெம்பர்ஸ் கேள்வி கூட கேட்காம இருக்கிறாங்க. இதை பத்தி விவாதமே நடக்காம இருக்குது, டிஸ்கஷனே ஆகாம இருக்குது. ஒரு சட்டமன்றத்துல அண்ணன் பூவை மூர்த்தியார் பேச சொல்லுவார், ஒரு சட்டமன்றத்துல என்ன நடக்கணும், சட்டத்தை பத்தி டிஸ்கஷன் நடக்கணும். ஒரு பாராளுமன்றத்துல என்ன நடக்கணும், பாராளுமன்றத்துல சட்டத்தை பத்தி டிஸ்கஷன் நடக்கணும். ஆனா இங்க சட்டத்தை பத்தி எந்த டிஸ்கஷன் நடக்கிறது இல்ல, பாராளுமன்றத்துல இந்த சட்டத்தை பத்தி எந்த விழிப்புணர்வும் ஏற்படுத்துறது இல்ல. அததான் நம்முடைய சமத்துவ தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து இந்த மாதிரி கூட்டத்துல 2015 பாராளுமன்றத்தை போட்ட ஜிஓ எடுத்து அப்படி காட்டுவார். இந்த நாட்டுல இந்த சட்டத்தை பத்தி விரிவா ஒரு விளக்கத்தை இந்த மக்களுக்கு ஏற்படுத்தணும். கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல இருந்து கவர்மெண்ட் செக்டார் எந்தெந்த துறைகள் இருக்குதோ எல்லா துறையிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில 10 வருஷம் அண்ணன் சொல்லியிருக்கிறத இன்னைக்குதான் தமிழக முதல்வர் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நம்முடைய மோடி எல்லா கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களாம் இந்த சட்டத்தை பத்தி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த சட்டம் 75 வருஷம் இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாவில வந்திருக்குது. ஆனா இதை பத்தி ஒரு விரிவான ஒரு டிஸ்கஷனே இல்லாம இருக்குது. ஆர்டிகல் 15 சொல்லுது, ஆர்டிகல் 14 சொல்லுது, இந்த நாட்டுல பிறந்தவங்க எல்லாமே சமமானவங்க, உயர்ந்தவனும் கிடையாது தாழ்ந்தவனும் கிடையாதுன்னு சொல்லுது. ஆர்டிகல் 15 சொல்லுது, இந்த நாட்டுல பிறந்த ஆண் பெண் பாகுபாடு பார்க்க கூடாது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு பார்க்க கூடாது, இந்த தெருவுல நீ நடக்க கூடாது, இங்க நீ தண்ணி எடுக்க கூடாது, எந்த ஒரு பாகுபாடையும் பார்க்க கூடாதுன்னு ஆர்டிகல் 15 சொல்லுது. ஆர்டிகல் 16 சொல்லுது, இந்த நாட்டுல இருக்கிற வேலை வாய்ப்பை எல்லாத்தையும் சமமா பகிர்ந்து தரணும்னு சொல்லுது. ஆர்டிகல் 17 சொல்லுது, தீண்டாமை ஒழிக்கப்பட்டதுன்னு சொல்லுது.
ஆர்டிகல் 21A சொல்லுது, இந்த நாட்டில் பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும், அதாவது 6 வயது முதல் 14 வயது வரை சிறார்களுக்கு கட்டாய இலவச கல்வி, தரமான கல்வி தரணும்னு சொல்லுது. ஆர்டிகல் 47, ஆர்டிகல் 39 BNC சொல்லுது, இந்த நாட்டில் இருக்கிற சொத்துக்கள் எல்லா மக்களுக்கும் சமமா பங்கிட்டு தரணும்னு சொல்ல சட்டம் சொல்லுது. ஆர்டிகல் BNC சொல்லுது. ஆர்டிகல் 47 சொல்லுது, இந்த நாட்டுல நல்ல சுகாதாரமான நல்ல மருத்துவத்தை ஏற்படுத்தி கொடுத்து மது இல்லாம இந்த நாட்டை உருவாக்கணும்னு சொல்லி சரத்து சொல்லுது. ஆனா இந்த ஒட்டுமொத்த நாடும் இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தான் இருக்கு. இன்னைக்கு கூட பாருங்க, எங்க வீர கிராமத்துல நாங்க அடிக்கடிக்கு நான் சொல்ற விஷயம் தான், திருவள்ளூர்ல நாங்க இருக்கிறோம். அங்க இருக்கிற டவுனுக்கு போனா அங்க இருக்கிற சினிமா தியேட்டருக்கு யார் ஓனரு, அங்க இருக்கிற ஹோட்டலுக்கு யார் ஓனரு, அங்க இருக்கிற நிலத்துக்கு ஓனர் யாரு, அங்க இருக்கிற பெரிய பெரிய மாலுக்கு ஓனர் யாருன்னு சொல்லி பாருங்க. இந்த சாதி கட்டமைப்பு அப்படியே இருக்கும். அங்க இருக்கிற குப்பாள்றவங்க யாரு, அங்க கழிவு நீர் தள்ளுறவங்க யாரு, அங்க வாட்ச்மேன் வேலை செய்யறவங்க யாரு, அங்க எல்லாம் எடுபுடி வேலை செய்யறவங்க யாருன்னு பாருங்க. இந்த கேஸ்ட் சிஸ்டம் அப்படியே தெளிவா இருக்கும். சென்னையில கூட சொல்லுவாங்க, என்னப்பா சென்னையெல்லாம் ஜாதியே இல்லப்பான்னு. ஆனா சாதி எப்படி இருக்குன்னா பொருளாதார அடிப்படையில இருக்கும். சென்னையில் இங்க இருக்கிற பில்டிங்ல இருந்து, மால்ல இருந்து, இங்க இருக்கிற தியேட்டர்ல இருந்து, இங்க இருக்கிற ஹோட்டல்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, கேஸ்ட் சிஸ்டமா இருக்கும். அங்க இருக்கிற இங்க கூலி வேலை செய்யறது யாரு, இந்த குப்பாள்றது யாரு, கழிவு நீர் தள்ளுறது யாரெல்லாம் அந்த கேஸ்ட் சிஸ்டமா இருக்கும். எந்த மாற்றமும் அறியாம இருக்குது இந்த நாட்டுல. 75 வருஷம் சுதந்திர இந்தியாவுல எந்த மாற்றமும் ஒரு சமத்துவத்தை உருவாக்காமே இருக்குது இந்த நாட்டை உருவாக்காமே இருக்கிறாங்க. என்ன காரணம்னா, இந்த நாட்டுல உயர்ந்த சமூகமா இருக்கிற அந்த மக்களாண்டிய ஆட்சி அதிகாரம் இருக்கு. அந்த ஆட்சி அதிகாரத்தை வச்சிருக்கிறதுனால கான்ஸ்டியூஷன் நடைமுறைப்படுத்தாம இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு தான் இந்தியாவுல ஒரே தலைவர் மான்யவர் கான்சிராம் அவர் தான் சொல்றாரு, இந்த நாட்டுல சமூகத்துல என்னுடைய கொள்கையே இந்த கொள்கை தான், சமூகத்துல சமத்துவத்தை ஏற்படுத்தணும், பொருளாதார சமத்துவத்தை நம்ம ஏற்படுத்தணும். அதுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் பகுஜன் சமாஜ் பார்ட்டி. ஏன்னா இந்த பாராளுமன்றத்திலையும் சரி சட்டமன்றத்திலையும் சரி இந்த சமத்துவத்தை யாரும் டிஸ்கஷன் பண்ணவே மாட்டாங்க, இதை பத்தி பேசவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே இந்த வர்ணாசிரம சிந்தனை தான் இருக்கிறாங்க. இந்த வர்ணாசிரம சிந்தனை இருக்கிற இந்த எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், இந்த உயர்ந்த சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆட்சி அதிகாரம். ஜெய்பி பாபா சாஹேப் ambedkar இன் புகழ் பாபா சாஹேப் ambedkar இன் புகழ் மான்யவர் கான்சிராமின் புகழ் மான்யவர் கான்சிராமின் புகழ் அண்ணன் பூவை மூர்த்தியாரின் புகழ் அண்ணன் பூவை மூர்த்தியாரின் புகழ் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் புகழ் சமத்துவ தலைவர் அண்ணா ஆம்ஸ்ட்ராங்கின் புகழ் பாபா சாஹேப் ambedkar இன் புகழ் பாபா சாஹேப் ambedkar இன் புகழ் மான்யவர் கான்சிராமின் புகழ் மான்யவர் கான்சிராமின் புகழ் அண்ணன் பூவை மூர்த்தியாரின் புகழ் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் புகழ் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் புகழ் ஜெய் பீம், ஜெய் பீம், சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் புகழ் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் புகழ்.
ஓங்குக. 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 ஜெய் பீம். ஜெய் பீம். ஓங்குக.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
இந்தியா முழுக்க இன்றைக்கு எல்லோராலும் கொண்டாடக்கூடிய அரசமைப்பு சட்ட தினமான நவம்பர் 26 தமிழகத்திலே கூட இந்த வருடம் முதல்வர் அவர்கள் எல்லா அரசு அலுவலகங்களிலும் பள்ளி கல்லூரிகளிலும் இந்திய அரசமைப்பின் பிரியாம்பல் என்று சொல்லக்கூடிய முகப்புரையை அனைவரும் வாசிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு இன்றைய தினம் அது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்று நான் கருதுகிறேன். குறிப்பாக தமிழகத்திலே இதற்கு முன்னர் இந்த ஆண்டுகளிலே எல்லாம் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்ததில்லை. ஆனால் இந்த ஆண்டு நடந்திருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய சமத்துவ தலைவர் தென்னாட்டு ambedkar அவர் வாழ்நாள் எல்லாம் இந்த அரசமைப்பு சட்டத்தை பற்றி பேசி லட்சக்கணக்கான இளைஞர்களை தட்டி எழுப்பி இந்த மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்திவிட்டு நம்மை விட்டு மறைந்த இந்த ஆண்டிலே தான் இந்த அரசாங்கம் விழித்திருக்கிறது. சட்டத்தினுடைய முகப்புரையை சொல்லுவதற்கான ஆணையை பிறப்பித்திருக்கிறார் முதலமைச்சர். அவருக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் நான் முதற்கண் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வடசென்னை மாவட்டத்துடைய தலைவர், பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், குறிப்பாக மாநில செயலாளர் அருமை தம்பி பாக்ஸர் திரு, மாநில செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் இடும்பன் மற்றுமுள்ள அவரோடு பணியாற்றக்கூடிய சென்னை மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விலே சிறப்பு அழைப்பாளராக நம்மையெல்லாம் வழிநடத்தக்கூடிய இங்கே இந்திய அரசமைப்புடைய சட்ட புத்தகத்தை எதிர்கால வழக்கறிஞர்களுக்கு வழங்கி அவர்களுக்கு வழிகாட்டியிருக்கக்கூடிய நம்முடைய கட்சியினுடைய வழிகாட்டி
கவிஞர் முத்துகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு வரவேற்கிறோம்.
நம்முடைய கட்சியினுடைய வழிகாட்டியும் மாநில முதன்மை ஒருங்கிணைப்பாளருமான அந்நியார் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வணங்கி, எனக்கு முன்னாலே பேசிய அருமை தம்பி பொதுச் செயலாளர் சத்தியமூர்த்தி அவர்களையும் மாநில அலுவலக செயலாளர் அருமை சகோதரி தமிழ்மதி அவர்களையும் எனக்கு பின்னாலே பேசக்கூடிய அண்ணன் கௌதமன் அவர்களையும் வணங்கி என்னுடைய உரையை துவக்குகிறேன். ஒரு நாட்டிற்கு ஒரு அமைப்பு முறையும் ஒரு ஒழுங்குமுறையும் தேவைப்படுவதால் அதை ஒழுங்குபடுத்துவதற்கு ஏற்படுத்தப்படக்கூடிய அமைப்பு முறைதான் அரசமைப்பு சட்டம். அதுதான் கான்ஸ்டிடியூஷனுடைய முன்னுரையிலே முகப்புரையிலே முதன்மையாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தியாகும். அப்படி இந்தியா என்பது பன்முகம் கொண்டது, பல்வேறு கலாச்சாரங்களை கொண்டது, பல்வேறு மதங்களை உள்ளடக்கியது, பல்வேறு மொழிகளை கொண்டது. இதற்கெல்லாம் மேலாக உலகத்திலே எங்கேயுமே இல்லாத 6000 ஜாதிகளை கொண்டது, 4 வர்ணங்களை கொண்டது. இப்படி பல நிலையிலே பேதப்பட்டிருக்கக்கூடிய இந்திய மக்களை ஒருங்கிணைப்பதற்கு ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது என்று சொன்னால் அது நமது அரசமைப்பு சட்டத்தை தவிர வேறு கிடையாது. இந்த இந்திய மக்களை வழிநடத்துவதற்கு அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு முன்னாலே ராமாயணத்தை எழுதியிருக்கிறார்கள், மகாபாரதத்தை எழுதியிருக்கிறார்கள், மகாபாரதத்துக்குள்ளே பகவத்கீதையை சொல்லியிருக்கிறார்கள். என்றாலும் கூட அதை அந்த இருபெரும் காப்பியங்களால் இதிகாசங்களால் இந்தியாவை ஒருமைப்படுத்த முடியவில்லை. இந்த பேதங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த அமைப்பு முறைகள், ஜாதிய வேறுபாடுகள் அந்த இதிகாசங்கள் மூலமாக கட்டமைக்கப்பட்டு அந்த நடைமுறையில்தான் இந்த நாட்டிலே மக்கள் பிரித்தாளப்பட்டார்கள்.
என்றாலும் கூட இவைகளெல்லாம் ஒன்று சேர்ப்பதற்கு, ஒருமைப்படுத்துவதற்கு ஒரு நூல் தேவைப்படுகிறது என்று சொன்னால், அதை எழுதுவதற்கு ஒரு மனிதன் தேவைப்படுகிறார் என்று சொன்னால், இந்த நாட்டிலே அதற்கு தகுதியானவர்கள் யாரும் இல்லாத ஒரு நிலையிலே தான் இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னாலே இவரை தவிர வேற யாராலும் முடியாது என்பதனாலே எல்லோரும் சேர்ந்து முடிவெடுத்ததின் அடிப்படையிலே பாபா சாஹிப் ambedkar இந்திய அரசமைப்பு சட்டத்துடைய வரைவு குழு தலைவரானார். இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதியவர் இந்த நாட்டிலே கீழ்ஜாதி என்று சொல்லப்படக்கூடிய, ஷெட்யூல் கேஸ்ட் என்று சொல்லக்கூடிய, தீண்டப்படாதவர் என்று சொல்லக்கூடிய பாபா சாஹிப் ambedkar தான். அவருக்கு முன்னாலே ராமாயணத்தை எழுதியவர் வால்மீகி என்பவரும் ஷெட்யூல் கேஸ்ட் என்று சொல்லக்கூடிய கீழ்ஜாதி மகன் தான். மகாபாரதத்தை எழுதிய வியாசர் என்பவரும் அவரும் ஒரு மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்த, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர் தான். ஆகவே இந்த இந்தியாவிலே மிகப்பெரிய அறிவுஜீவிகள், மேதைகள், அறிவாளிகள் என்றெல்லாம் சொன்னவர்கள்லாம், பிரம்மாவின் நெற்றியிலே பிறந்தவர்கள் எல்லாம் இந்த நாட்டிற்கு வழிகாட்டி இதிகாசங்களையோ நூல்களையோ அரசமைப்பு சட்டத்தை எழுதவில்லை. இந்த மக்களிலே இருந்து பிறந்தவர்கள் தான். இவர்கள் பிறவி அறிவாளிகள். காரணம், இவர்கள் பான் புத்திஸ்ட், பிறவி பௌத்தர்கள். பௌத்தத்தின் வழியிலே வந்த பிறவி இந்த மக்களுக்கான அறிவாற்றல் தான் இந்த நாட்டுடைய அனைத்தையும் கட்டமைத்திருக்கிறது. இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை சட்டமன்றம், நாடாளுமன்றம், நிர்வாகம், நீதித்துறை, இந்த மூன்றையும் இயக்குவது அரசமைப்பு சட்டம். நாம் எழுந்தது முதல் படுக்கு உறங்கும் வரை அரசமைப்பு சட்டம் நம்மை இயக்கிக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு தனி மனிதனையும், யாராக இருந்தாலும் எல்லோரும் சட்டத்திற்கு முன்னால் சமம். எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரத்திலே உள்ளவர்களாக இருந்தாலும் சட்டத்திற்கு முன்னாலே அனைவரும் சமம். ஒரு வாக்கு, ஒரு ஓட்டுரிமை அனைவருக்கும் சமமான ஒன்று. அப்படிப்பட்ட அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்த பாபா சாஹிப்புடைய கொள்கைகளை, லட்சியங்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய இந்த இயக்கம்தான் எல்லாருக்குமான சமத்துவத்தை உருவாக்கி கொடுக்க முடியும். காரணம் இதுதான். எனக்கு முன்னாலே பேசிய தம்பி சத்தியமூர்த்தி சொன்னதை போல அரசமைப்பு சட்டத்தை கொள்கையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி மட்டும்தான்.
பிஜேபி நாட்டை ஆளுகிறது. அவருடைய கொள்கைகளை கேட்டால் இந்துத்துவா எங்கள் கொள்கை என்று சொல்லுவார்கள். காங்கிரஸ் கட்சியை கேட்டால் அவர்கள் எங்களுடைய கொள்கை காந்தியம் என்று சொல்வார்கள். காந்தியை திட்டால் அது வர்ணாசிரமத்திலே முடியும். கம்யூனிஸ்ட் கட்சி பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நாங்கள் பேசுகிறோம், சீர்படுத்துகிறோம், அது எங்கள் கொள்கை என்று சொல்வார்கள். இங்கே தமிழ்நாட்டிலே ஆளக்கூடிய கட்சிகள் என்று சொன்னால் திராவிட கட்சிகள், அவர்களுக்கு ஒரு கொள்கை, தமிழ் தேசியம் பேசக்கூடிய கொள்கை, இப்படி பல்வேறு கட்சிகள் கொள்கைகளை முன்வைக்கும் போது பகுஜன் சமாஜ் கட்சி மட்டும்தான் இந்திய அரசமைப்பை கொள்கையாக கொண்டிருக்கிறது. அந்த இந்திய அரசமைப்பு தான் அனைவரையும் ஒருமைப்படுத்த முடியும். எல்லோருக்கும் எல்லாம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கின்ற உயரிய நோக்கத்தை, லட்சியத்தை அடிப்படையாக கொண்ட இந்த பகுஜன் சமாஜ் கட்சி மட்டும்தான் இந்த நாட்டிலே எல்லா மக்களுக்கும் உரியதை கொடுக்க முடியும், ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். இங்கே தமிழகத்திலே மெல்ல மெல்ல ஜனநாயகம் செத்து கொண்டிருக்கிறது. மக்களாட்சியை மலர் செய்வதற்காக எத்தனை பேர் மாண்டார்கள், எத்தனை லட்சக்கணக்கான பேர் உயிர் தியாகம் செய்திருப்பார்கள். மக்களாட்சி, இந்த மக்களாட்சியை மலர செய்வதற்காக. ஆனால் இங்கே மறைமுகமான மன்னராட்சி நடந்து கொண்டிருப்பது என்பதை நாம் அறிவோம். இப்படிப்பட்ட நிலைமைகளை மாற்றுவதற்கு பகுஜன் சமாஜ் கட்சியால் மட்டும்தான் முடியும். மத்தியிலே நம்முடைய தேசிய தலைவர், அதனால் தான் பாபா சாஹிப் சொன்னார், இந்த நாட்டை என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் ஆள வேண்டும் என்பதை வீட்டு சுவத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். என்றைக்காவது இந்த நாட்டை ஆள வேண்டும், இந்தியாவை ஆள வேண்டும், இந்தியாவை ஆள்வதே இறுதி லட்சியம். இதை சொன்னவர் நம்முடைய தாதா சாஹேப் கான்சிராம் அவர்கள். அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நம்முடைய கட்சியினுடைய தேசிய தலைவர் பெகன்ஜி அவர்கள் என்றைக்கு இந்த நாட்டின் மத்திய நாற்காலியிலே அமர்கிறார்களோ அன்றைக்கு தான் இங்கே உண்மையான சுதந்திரமும் சமத்துவமும் இங்கே நாம் பெறுவோம். அதற்கான வேலை திட்டங்களை, செயல்பாடுகளை, பணிகளை நாம் தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். நம்முடைய கட்சியிலே மட்டும்தான் அதிகப்படியான வழக்கறிஞர் இருக்கிறார்கள். இன்றைக்கு அந்நியார் அவர்கள் எதற்கு அரசமைப்பு சட்ட புத்தகத்தை கொடுத்து ஊக்குவிக்கிறார்கள் என்றால் இன்னும் நிறைய பேர் வழக்கறிஞர் உருவாக வேண்டும். நமக்கென்று அரசியல் அதிகாரத்திலே எல்லா உரிமைகளும் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதை தடுப்பதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கிறது. அது தட்டி கேட்பதற்கு வழக்கறிஞர் உருவாக வேண்டும். பாபா சாஹிப் அவர்கள் எவ்வளவோ பெரிய படிப்புகள் எல்லாம் படித்திருந்தாலும் கூட அவர் தேர்ந்தெடுத்தது வழக்கறிஞர் தொழில். அவர் வழக்கறிஞர் ஆனால் இந்த நாட்டுடைய எளிய மக்களுக்கு அதிகாரத்தை, அரசமைப்பை கொண்டு வந்து சேர்த்தார். தமிழகத்தை குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் வழக்கறிஞரானால் இங்கே லட்சக்கணக்கான வழக்கறிஞர் உருவானார்கள். அவரை தொடர்ந்து அவரின் மறு உருவமாக நம்மிடத்திலே வாழ்ந்தாலும் மறைந்தாலும் நம் நெஞ்சங்களிலே நிறைந்து வாழக்கூடிய நம்முடைய தலைவர் தன்னுடைய வாழ்நாள்களை எல்லாம் சட்டத்தை போதித்து சமத்துவத்தை போதித்து மிகப்பெரிய சமத்துவ தலைவராக நிலைத்து நிற்கின்றார். அவரை நாம் பின்பற்றி இந்த இயக்கத்தை வலுப்படுத்தி நம்முடைய அந்நியார் அவர்களுடைய வழிகாட்டுதலில் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் நம்முடைய ஆனந்தன் அவர்கள் தலைமையில் பகுஜன் சமாஜ் கட்சியிலே சிறப்பாக வழிநடத்தி அரசியல் அதிகாரத்தை பெறுவோம் பெறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். ஜெய் ஹிந்த்.